ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நம்ம இன்றைக்கி என்ன இது யாத்திரை பார்க்க போகிறோன்னா காசி யாத்திரை. ரொம்ப நாள் நினச்சிட்டு, ரொம்ப வருஷம் நினச்சிட்டு இருந்தது இன்றைக்கி தான் நிறைவேற போகுது. நாங்கள் வந்து ஏர்போர்ட்டில் ரீச் ஆகிட்டோம். ஏர்போர்ட்டுக்கு வந்து சென்னை ஏர்போர்ட்டில் நான் வந்து இந்த கார்த்தி தம்பி, இந்திரஜா, இவர் தான் அந்த சாய் லோகோ பாலான்னு சொல்லிட்டு நான் அவரை கேட்டுகிட்டே இருந்தேன். கார்த்தி தம்பி உங்களை வீடியோவில் போட்டுக்கவா அப்படின்னு சொல்லிட்டு, தாராளமாக போட்டுக்கங்கன்னு சொல்லிட்டு ஒரு கை இது பண்ணார். பார்த்து ஒரு 10 நிமிஷம் கூட ஆகல ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே அவங்க நல்லா நம்மளோட அக்காவா, அதாவது இந்த மதுரைக்காரவங்கன்ற ஒரு, அவரும் மதுரை தானியா, அதனால் சூப்பராக பார்த்த உடனே ஒரு மிங்கிள் ஆகிட்டோம். வீடியோ எடுத்துக்கோங்கக்கா அப்படின்னாரு. அதுக்கப்புறம் தான் அவரோட பர்மிஷனில் தான் நான் வீடியோ எடுத்து நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்திருப்பேன். இப்போ இவங்க வந்து சென்னை தான். பார்த்த ஒரு 10 நிமிஷத்துல எல்லாருமே அவங்கவுங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. அவங்கவுங்க பொண்ணுங்க, அவங்கவுங்க பசங்கள்லாம் வந்து நீங்கள்லாம் இங்கே பாருங்கள், நான் போஸ்ட் கொடுங்கன்னு சொன்னேன் ஒரு வீடியோவில். நமக்காக ஒரு போஸ்ட் கொடுத்தாங்க. அப்படியே வந்து நாங்கள் 30ஆம் தேதி நைட்டு காசியில் வந்து ரீச் ஆகிட்டோம். ரூமெல்லாம் சூப்பராக இருந்தது, சூப்பராக இருக்குது. நான் வீடியோ வாய்ஸ் ஓவர் தான் கொடுக்குறேன் இல்லையா. இங்கே நாங்கள் திரிவேணி சங்கமம் போகும்போது ஒரு பெட்ரோல் பங்கு கிட்ட கடுகு செடியில் வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ பேரும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இவங்க கப்புள்ஸாக வந்திருந்தாங்க. அதாவது இவங்க கோவில்பட்டி. சூப்பர். ஏதாவது என் பொண்ணு பையன் மாதிரி தான் சொல்லிகிட்டே இருப்பாங்க, உனக்கு சின்ன மாமியார் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தம்பி நல்ல ஒரு கேரிங் எடுத்து நல்லா பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க இந்திரஜாவும் ஒரு வேற்றுமையே இல்லாமல் ஃபோட்டோ எடுக்கிறதா இருக்கட்டும், நான் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு வழியாக திரிவேணி சங்கமம் வந்துட்டோம். ஆனால் நாங்கள் வந்து இந்த கங்கா, யமுனா, சரஸ்வதி அதிலலாம் போட்டிங்கில் தான் போவாங்களாம். போன தடவை வந்தப்போ போட்டிங்கில் போயிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரு நல்ல ஒரு கேரிங் கார்த்திக் தம்பி வந்து சூப்பராக நம்மளை கவனிச்சுக்கிட்டதா இருக்கட்டும், எக்ஸ்பிளைன் பண்ணுறதா இருக்கட்டும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட் டைம் போகிறோம், இந்தந்த மாதிரிக்கா, இப்படி இப்படி இந்தந்த இடத்துல இப்படி இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், ரொம்ப மன ஒரு அமைதியாக இருந்தது. நாங்கள் வந்த நேரம் போட்டிங்லாம் போகலையாம். ஏன்னா கும்பமேளா முடிஞ்சு அடுத்து ஒரு 6 மாதத்தில் ஏதோ ஒரு மேளா வருமா, இப்போ ஒரு மேளான்னு சொல்லி அங்கே உள்ளவங்க சொன்னாங்க. ஆனால் அது எனக்கு டீட்டெயிலாக தெரியலை. மொத்தத்தில் நாங்கள் வந்தவங்கெல்லாம் வந்து நான் வந்து குளிக்கிறதெல்லாம் காமிக்கலை ஃப்ரெண்ட்ஸ். நான் கங்கையில் முக்கிறது எல்லாமே நான் வீடியோ போடலை. ஷார்ட்ஸாக போடலான்னு நினச்சேன். அங்கே எல்லாமே உங்களுக்கே தெரியும் இல்லையா, எல்லோரும் வந்து அங்கே குளிக்கிற இடம். அதனால் நான் ஜாஸ்தி போடலை. ஷார்ட்ஸில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிருந்திருப்பேன். ரொம்ப சொல்லக்கூடாது. அதாவது என்னென்னா, நம்ம ஒரு இது நினச்சிருப்போம் இல்லையா, நம்ம தனியாக போகிறோம், நம்ம பசங்க யாருமே வரல, நம்ம மருமக பொண்ணு வரல அப்படின்னு. இவங்கெல்லாம் நம்ம எங்கள் குரூப் தான், நாங்கள் வந்த எங்களோட வந்த குரூப் தான். என்ன சொல்கிறது ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய நோக்கம் வந்து காசி விஸ்வநாதரை பார்க்கணும், எல்லா இடத்துக்கும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 வருஷமாக வேண்டிகிட்டு இருந்தேன். ரெண்டு தடவை நான் டிக்கெட்டு போட்டு என்னால் போக முடியலை. இந்த எல்லோ இது போட்டிருக்காரு இல்லையா, அது என்னது, அந்த ஸ்வெட்டர் போட்டிருக்காரு இல்லையா, அவர் தான் வந்து காசியில் வந்து இந்த சாய் லோகோபாலா அவருக்கு வந்து எல்லா ஹெல்ப்புமே பண்ணுறாரு. சூப்பர் டைப்பு. நம்மளையும் வித்தியாசமே பார்க்கறதில்ல. என்ன ஒரு ஹெல்ப்னாலும் உடனே கேட்டால் செஞ்சு கொடுத்துட்றாரு. எனக்கெலாம் முடியலை. எனக்கு உடனே போய் டேப்லெட் வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், ஃப்ரூட்ஸ் வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், நல்ல கேரிங்க. யார் போனாலும் இப்படி தான் பார்ப்பாங்க. ஒருத்தருடைய குணம் குறையாது இல்லையா எப்பயுமே. இதுதான் நாங்கள் வந்து தங்கியிருக்கிற படித்துறைக்கு மேலே ரூம் போட்டிருக்கோம். நான் இருக்கிற ரூம்லேருந்து பார்த்தாலே கங்கா வியூ நல்லாவே தெரியும். மன அமைதியாக இருந்தது. ஆனால் கூலிங் தான், ரொம்ப குளிர். செல்சியஸ் 9 அந்த மாதிரி இருந்தது. அது எனக்கு சொல்ல தெரியலை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் 10 9 தான், 9 10க்குள்ளேயே இருந்தது. சரியான குளிர். ஒரு வழியாக அங்கே குடிச்சிட்டு வந்துட்டு இங்கே கங்கா, நாங்கள் கங்கைக்கு வந்துட்டோம். நாங்கள் எங்கள் ரூமு பக்கத்தில் காசி வந்துட்டோம். வியூ சூப்பராக இருந்தது. மணி 6:30 மணிக்கு எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நான் பேசி தான் எடுத்திருந்தேன். ஆனால் இப்போ எல்லாமே எல்லா இதுக்குமே நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா இன்றைக்கி தான் எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல. நான் வந்து 3ஆம் தேதி நைட்டு வந்தேன். இன்றைக்கி 4ஆம் தேதி நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். நாங்கள் 2ஆம் தேதி நைட்டு 12 மணிக்கு வந்தோம். 12:30 மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ளைட் வர. நான் அப்படியே ரூமில் தங்கிட்டு நேத்திக்கு 3ஆம் தேதி கிளம்பி நைட்டு வந்தேன். இன்றைக்கி ஃபுல்லாக மத்தியானம் வரையும் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ சரி கொஞ்சம் வேலையை ஆரம்பிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நதியில் வந்து போட்டிங் போயிட்டே தான் இருக்குது. 10 மணி வரையும் போட் போயிட்டே தான் இருக்குது. கூட்டம் சரியான கூட்டம். நான் எல்லாமே விலாக் வீடியோ விலாகு அதை எடுக்கிறதுக்கு பதிலாக நான் எல்லாமே ஷார்ட்ஸாக எடுத்துட்டேன். எது நினச்சிக்காதீங்க. என்ன சொல்கிறது, நான் வந்து 2 வருஷமாக வரணும் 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 வரணும்னு சிவா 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 சிவான்னு வேண்டிகிட்டே இருந்தேன். அது ஒரு வழியாக நிறைவேறிடுச்சு. சொல்லுவாங்க இல்லையா, நம்ம ஒரு இதை நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா அது நடந்துரும் அப்படின்ட்டு. நானும் அதே மாதிரி தான் விடாமுயற்சியாக இவங்க நம்பர், அதாவது நம்ம இந்திரஜா உங்கள் பாண்டியம்மா, இங்கே வந்து செம்மறி ஆடு வந்து நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் போனாலே கொஞ்சம் அந்த ஸ்மெல் வருது. அதே மாதிரி நாங்கள் வந்த நைட்டு 30ஆம் தேதி நைட்டே வந்து நாங்கள் அந்த ஹரிச்சந்திரா காடா அது அப்புறம் நிறைய அந்த இது இருக்கு இல்லையா, அந்த தகனங்கள் அதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் நாங்கள் போய் பார்த்துட்டு வந்துட்டோம். அதை நான் ஷார்ட்ஸில் கூட போட்டிருந்திருப்பேன். வர வர அந்த பாடிகள் வர வர எரிச்சிட்டே தான் இருக்காங்க. நாங்கள் நைட்டே போய் பார்த்துட்டு வந்துட்டோம். என்ன சொல்கிறது, அந்த காசியில் கால் வச்சாலே நமக்கு அவ்வளோ ஒரு வைப்ரேஷனாக இருக்குது, ஒரு பாசிட்டிவ் எல்லாமே. நான் அழுதுட்டேன். ஏன்னா நம்ம ஒன்று தொடர்ந்து நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம். அது நடக்கும்போது நடக்காமல் நடக்கும்போது யாருடைய ஒரு சப்போர்ட்டுமே இல்லாமல் நானாக அவங்க நம்பரை எடுத்து பையன்கிட்ட கொடுத்து ஆரம்பத்தில் அப்படி தான் இருந்தது. ஆனால் அவங்கள பார்த்தோன்னே எனக்கு அந்த திருப்தி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம நல்ல ஒரு தவங்களோட வந்து நம்ம ஜாயிண்ட் ஆகிருக்கோம், நல்ல ஒரு குரூப்போடு வந்து ஜாயிண்ட் ஆகிருக்கோம் அப்படின்ற ஒரு மன திருப்தி வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த பசங்களாக இருக்கட்டும், அந்த என்னுடைய பொண்ணு பையன்னு ஒரு உரிமை கொடுத்து அந்த கோவில்பட்டியிலேருந்து வந்திருந்தாங்க. அவங்க தான் கப்புள்ஸாக வந்திருந்தாங்க. மற்ற எல்லாமே பசங்க சிங்கிளாக தான் நாங்கள்லாம் போயிருந்தோம். ஒரு வீடியோ போடுறா இருந்தாலும் போட்டுக்கோங்கக்கா, எடுத்துக்கோங்கக்கா அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஒரு ஒரு ரொம்ப இதாக இருக்குது. நான் யூடியூப்பில் இருந்தால் கூட இது எத்தனை பேர் நமக்கு அது பர்மிஷன் கொடுப்பாங்க சொல்லுங்கள். எழுப்பி விடுறதா இருக்கட்டும், காலையில் நம்ம தூங்கிட்டு இருந்தா அக்கா இத்தனை மணிக்கு போகணுங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பி விடுறதா இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு நல்ல கேரிங் வந்து கார்த்தி தம்பி. இதை நான் இந்த இடத்துல பதிவு பண்ணணுன்னே நான் பதிவு பண்ணேன். ஒரு மீடியாவில் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்களோ, நம்ம மீடியாவில் தானே பார்க்குறோம், நம்ம நேரில் பார்க்கும்போது அவங்க எப்படி இருப்பாங்களோன்னு எல்லாத்துக்குமே டவுட்டாக இருக்கும். ஆனால் சூப்பராக பார்த்துக்கிட்டாங்க. மாதம் மாதமே அவங்க பௌர்ணமி அன்னைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இது வந்து நான் எந்த விளம்பரமும் கிடையாது, நான் போயிட்டு வந்த அனுபவத்தை தான் நான் மனசார சொல்கிறேன். நாங்கள் அங்கே வந்து நான் வந்து ராமேஸ்வரம் போயிட்டு அங்கே மண் நம்ம தீர்த்தம்லாம் எடுத்துகிட்டு போய் இங்கே நல்லபடியாக அதெல்லாம் அந்த அந்த நேர்த்தி கடன் எல்லாமே இது பண்ணிவிட்டு இங்கேருந்து கங்கையிலேருந்து நல்லபடியாக எல்லாமே முடிஞ்சிட்டு நாங்கள் அதாவது அவங்க 2ஆம் தேதி, அதாவது 1ஆம் தேதி நைட்டு கங்கா ஆரத்தி வந்து டெய்லியுமே நடக்கும். ஆனால் இவங்க வந்து மாதம் ஒரு நாள் பௌர்ணமி அன்னைக்கு, மாதம் மாதம் பௌர்ணமி அன்னைக்கு இந்த மாதிரி பூஜை, கங்கா பூஜை இவங்க பர்சனலாக எடுத்து பண்ணுறது. இந்த சாய் லோகோபாலாவும் நம்ம இந்திரஜா அவங்க கார்த்தியும் சேர்ந்து பண்ணுறாங்க. இதில் அன்னதானமும் எங்களை வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. எங்கள் டீமில் வந்து அவங்க எங்களை விளக்கேற்ற சொல்கிறதா இருக்கட்டும், எங்கள் டீமில் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பெண்கள் அம்மாவா அக்காவா தங்கையா அந்த உரிமை கொடுத்து நீங்கள் எல்லாம் போய் முன்னாடி நின்று செய்யுங்கன்னு சொன்னதுலேருந்து எங்களுக்கு அவ்வளோ இந்த பசங்கள்லாம் எனக்கு அவ்வளோ கேரிங். போட்டில் ஏற்றுறதா இருக்கட்டும், நதியில் குளிக்கும்போது இந்திரஜா வந்து நம்மளை இது பண்ணுறதா இருக்கட்டும், குளிச்சு அதாவது முக்கி விடுறதா இருக்கட்டும், சூப்பராக இருந்தது. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த காசிக்கு இவங்களோட போனது எனக்கு பர்சனலாக ரொம்ப மன திருப்தியாக இருந்தது.